பைவேஸ்வரம் கிராமத்தில் ஒரு அக்கா ஹோட்டல் கடை போட்டிருந்தாங்க. அங்கே எல்லாரும் நல்லா வந்து வாங்கி சாப்பிடுவாங்க. அப்படிதான் ஒரு கணவனும் மனைவியும் ஒரு பூரி செட்டு வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் அந்த இடத்துல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கப்ப ஒரு சின்ன பையன் அந்த இடத்துக்கு வந்தான்.
வாப்பா, என்ன சாப்பிட்ற? இங்கே பூரி பொங்கல் எல்லாமே இருக்கு, என்ன வேணும்?
அக்கா, ஒரு பூரி செட்டு எவ்வளோன்னு சொன்னீங்கன்னா நான் வாங்கிக்குவேன். ஒரு பூரி எவ்வளவுங்கக்கா?
ஏ தம்பி, ஒரு செட்டு பூரி 60 ரூபா. வேணும்னா வாங்கிக்கோ. போய் உட்காரு, எடுத்துட்டு வந்து கொடுக்குறேன்.
அட என்னங்கக்கா 60 ரூபான்னு சொல்கிறீங்க? என்கிட்ட வெறும் 20 ரூபா தானே இருக்குது. எங்கள் அம்மா வேற காலையில் சாப்பாடு கொடுத்துள்ள 20 ரூபா கொடுத்து ஏதாவது கடையில் வாங்கிக்கோன்னு சொன்னாங்க. இங்கே வந்து பார்த்தா ஒரு செட்டு பூரியே 60 ரூபான்னு சொல்கிறீங்க. அக்கா அக்கா தப்பாக நினச்சிக்காதீங்க. நான் காசு இருக்கிறப்ப நிச்சயம் உங்களுக்கு கொடுத்துட்றேன். எனக்கு இப்போ ரொம்ப பசிக்குதுக்கா. ஒரு செட்டு பூரி கொடுங்கக்கா சாப்பிட்றதுக்கு. கடனாக வச்சுக்கோங்க, அடுத்த தடவை வரும்போது உங்களுக்கு நிச்சயம் நான் கொடுத்துட்றேன்க்கா.
அப்படியெல்லாம் என்னால் கொடுக்க முடியாது தம்பி. ஒழுங்கா காசை வச்சுட்டு சாப்பிட உக்காரு. இல்லை அப்படின்னா நடைய கட்டி போய்க்கிட்டே இருக்கணும். சும்மா அந்த கடனுக்காகலாம் உட்காந்து என்கிட்டலாம் சாப்பிடக்கூடாது, போ
அப்படின்னு சொல்லி அந்த பையனை அந்த அக்கா விரட்டி விட்டாங்க. அங்க இருந்த ரெண்டு பேரும் பார்த்துட்டு ரொம்ப மனசு கஷ்டப்பட்டாங்க.
உங்க ரெண்டு பேத்துக்கும் பில்லு 120 ரூபா ஆச்சுமா. ஒரு செட்டு பூரி 60 ரூபா, ரெண்டு செட்டு பூரி 120 ரூபா. கணக்கு சரியா இருக்கான்னு பார்த்து கொடுத்துட்டு கிளம்புங்க.
அக்கா, ஒரு சின்ன விஷயம். அந்த பையன் ஆசையாக கேட்டான்லக்கா அந்த பூரி கொடுங்கன்னு. பாவம் ஸ்கூல் போகிற பையன் தானே, அவனுக்கு அந்த பூரியை கொடுத்துருக்கலாமே. பாவம்க்கா, பசியில் போயிருப்பான்ல, அவனுக்கு அந்த ஒரு செட்டு பூரியை கொடுத்துருந்தீங்கன்னா நிம்மதியாக சாப்பிட்டுட்டு ஸ்கூலில் போய் படிக்க உட்காந்துருப்பான்.
அப்போ அவனோட காசை நீங்கள் வேணா சேர்த்து கொடுக்குறீங்களா? ஆளுகளை பாரு, பேச வந்துட்டாளுக. உங்க வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்துட்டு போங்க. வந்தமா தின்னமா போனமான்ருங்க. சும்மா மற்றவங்களுக்காக பேசுறேன்னு அருவையை போட்டுக்கிட்டு இருக்க கூடாது. கிளம்புமா முத.
ஏமா, நாங்கள் இப்போ என்ன சொல்லிட்டோம்? அந்த பையனுக்கு அந்த ஒரு செட்டு பூரியை கொடுத்துருந்தா குறைஞ்சா போயிருந்திருப்ப. பாவம் ரொம்ப பசியோட வந்து கேட்டான்னு தானே சொல்கிறோம். மீனா, நீ முத வீட்டுக்கு நட. இவள்கிட்டலாம் பேச முடியாதுப்பா. பெரிய ரம்பாடி பொம்பளையா இருப்பா போல. நீ வாமா வீட்டுக்கு போலாம்.
அந்த மீனாங்கிறவங்களோட கணவர் அவங்கள கூட்டிட்டு போனாங்க வீட்டுக்கு.
அது அதுக்கு வேலையை பார்த்துட்டு போறதில்ல, வியாக்கானம் பேச வந்துட்டாளுக. ஒரு சட்டு பூரி கொடுக்கலன்றதுக்கு அந்த பேச்சு பேசுகிறாளுக. காசு என்ன தெருவுலையா கிடக்குது? கஷ்டப்பட்டு உழைச்சி இந்த தாபாவை வச்சிருக்கேன் நான்.
என்னங்க, இன்னைக்கு நடந்த சம்பவத்தை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கவலையாக இருந்துச்சுங்க. பாவம் அந்த பையன் இன்னைக்கு முழுக்க சாப்பிடாம இருந்திருப்பான். மத்தியானம் சத்துணவுல தான் வாங்கி சாப்பிடணுமாவே. காலையில் ஃபுல்லாக சாப்பிடாம இருந்திருப்பான்ல. எனக்கு அவனை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுங்க.
என்னம்மா பண்ணுறது, அவங்க அவங்களோட கஷ்டம் அவங்களுக்கு தான் தெரியும். அந்த பையனுக்கு தலையில் எழுதியிருக்கு சாமி சாப்பிடாம படிக்கணும்னு. அதை யாருனால தடுக்க முடியும்?
ஏங்க, இதை பார்த்துட்டு நம்ம அப்படியே போடக்கூடாது. ஏங்க, எனக்கு ஒரு ஐடியா வருதுங்க. நீங்கள் எப்படியாவது எனக்கு ஒரு டிஃபன் சென்டர் வச்சு கொடுங்களே. நான் எல்லாத்துக்கும் கம்மியான விலையில பூரி பொங்கல்லாம் கொடுத்தா நிச்சயம் எல்லாரும் வாங்கி சாப்பிடுவாங்க. பாவங்க எல்லாரும் 20 ரூபாய்க்கு எல்லா ஐட்டமும் கொடுத்தோம்னா நிச்சயம் எல்லாரும் வாங்கி சாப்பிடுவாங்க. பொங்கல், பூரி, வடை மூணுமே வச்சு கொடுப்போங்க. ஸ்கூல் பசங்களாம் காலைல சாப்பிடாம வருவாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு போகட்டுமே. எனக்காக இதை ரெடி பண்ணி கொடுங்கங்க.
என்னம்மா பேசுகிற? கடை போடணும்னா நிறைய காசாகும்ல. நம்ம நினச்சோனுமே அதெல்லாம் போட்டுற முடியுமா? பேசாட்டு இருமா. இப்படி தட்டி கேட்கணும்னா உலகத்தில் இருக்க எல்லா கடையும் நம்ம தான் வச்சிருக்கணும் பார்த்துக்கோ.
உலகத்தில் என்ன வேணாலும் நடந்துட்டு போட்டுங்க. நம்ம கண்ணு முன்னாடி நடக்கிறப்ப அதை நம்ம பார்த்துட்டு சும்மா இருக்கக்கூடாது. நிச்சயம் இதுக்கு ஒரு வழி பண்ணணுங்க. அட்லீஸ்ட் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு இந்த கிராமத்தில் இருக்கவங்களுக்காவது இந்த உதவியை பண்ணலாம்ல. உலகத்துக்கே நம்மளால பண்ண முடியாது, அந்த அளவுக்கு நமக்கு பணம் இல்லை, இவங்களுக்காச்சும் பண்ணலாமே.
சரி சரி, நான் சொன்னா நீ கேட்கவா போற? அடம் பிடிப்பியே. சரி சரி, நான் எப்படியாச்சும் ஒரு கடையை இன்னைக்கு பார்த்துட்டு வந்துடுறேன். என்ன உனக்கு கேட்ட மாதிரியே டிஃபன் சென்டரை வச்சு கொடுத்துட்றேன். சரிம்மா, நான் வெளியே வேலைக்கு போயிட்டு வரேன். நீ வரதுக்குள்ள சாப்பாடு செஞ்சு வை என்ன
அப்படின்னு சொல்லிட்டு அவளோட கணவரும் வேலைக்கு கிளம்பி போயிட்டாரு. அவங்க மனைவி அவங்க கணவனுக்காக ருசியா சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க கணவனும் வேலையை முடிச்சுட்டு சந்தோஷமா வந்தாங்க.
உன்னை வெளியெல்லாம் தேடிட்டு இருந்தா இங்கே சமைச்சிக்கிட்டு இருக்கியா? உனக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் தான் வந்தேன். நீ ஆசைப்பட்டு கேட்டேல டிஃபன் சென்டர், அதை வைக்கிறதுக்கான கடையை நான் பார்த்துட்டு வந்துட்டேன். ஏன் அட்வான்ஸும் கொடுத்துட்டு வந்துட்டேன். இனி நீ சந்தோஷமா இருக்கலாமா? நீ நினச்சது நடக்க போகுது. இதை சொல்லணுன்றதுக்காக தான் உன்னை தேடிட்டு இருந்தேன். இங்கே வந்து சமைச்சிக்கிட்டு இருக்க.
எங்க என்னங்க சொல்றீங்க? உண்மையிலே தானா? நான் சொன்னதுமே இதை செஞ்சிட்டீங்களே, ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ரொம்ப சந்தோஷம். நான் எல்லாத்துக்குமே சாப்பாடு செஞ்சு கொடுக்க போறேன். அதை நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
சரி சரி, சந்தோஷத்துல எனக்கு சாப்பாடு போட மறந்துடாத. ரொம்ப பசிக்குது, போய் சீக்கிரம் சாப்பாடு எடுத்து வைமா.
அது எப்படிங்க மறப்பேன்? உட்காருங்க, நான் உங்களுக்கு சாப்பாடு எடுத்து வைக்கிறேன். சாப்பாடு நல்லா இருக்கா?
அதெல்லாம் சூப்பராக இருக்குமா. உன் கைப்பக்குவம் என்னைக்கு நல்லா இல்லாமல் போயிருந்திருக்கு. சூப்பராக இருக்கும் நீ செய்கிற சாப்பாடு எல்லாமே. அந்த டிஃபன் சென்டர் வைக்க போறேல, எல்லாரும் நிச்சயம் சொல்லுவாங்க பாரு உன் சமையல் நல்லா இருக்குன்னு.
அவ நினைச்ச மாதிரியே அந்த டிஃபன் சென்டரையும் வச்சா. அங்க பூரி, பொங்கல், வடை எல்லாமே 20 ரூபாய்க்கு கொடுத்தா. அவங்க இருக்க எல்லாருமே வந்து வாங்கி சாப்பிடணும்னு நினைச்சாங்க. வாங்க வாங்க, டிஃபன் சென்டர் ரெடி ஆயிருச்சு. பூரி, பொங்கல், வடை எல்லாமே 20 ரூபா தான். மொத்தமாக சேர்த்து 20 ரூபா தான். நிச்சயம் எல்லாரும் வந்து வாங்கி சாப்பிடுங்க.
அக்கா என்ன சொல்றீங்க? பூரி, பொங்கல், வடை எல்லாமே சேர்த்து 20 ரூபா தானா? அப்போனா எனக்கு ரொம்ப சந்தோஷம்க்கா. எங்கள் அம்மா 20 ரூபா தான் எனக்கு கொடுப்பாங்க. காலையில் அவங்கனாலேயும் சாப்பாடே செஞ்சு தர முடியாது. பாவம் 20 ரூபா தான் கொடுத்துட்டு போவாங்க. அவங்கனால முடிஞ்ச காசு இதாச்சும் நல்லா வாங்கி சாப்பிட முடிஞ்சது.
தம்பி, உங்கள் எல்லாத்துக்காகவும் தான் இந்த கடையை வச்சேன். நீங்கள் எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கி சாப்பிட்றத பார்த்தேன். உங்கள் எல்லாத்துக்குமே கம்மியான விலையில சாப்பாடெல்லாம் கொடுக்கணும்னு நினச்சேன். நீங்கள் வயிறார வாங்கி சாப்பிடுங்கப்பா.
அக்கா, இந்த கடையை மட்டும் எடுத்துடாதீங்கக்கா. எப்பவுமே இந்த கடையை போடுங்க. என்னோட பசியை தீக்க போகிறது இனிமேல் இந்த கடை தான். அக்கா இந்தாங்க 20 ரூபா, எனக்கு சாப்பாடு கொடுங்க.
ஆமா ஆமா, 20 ரூபாய்க்கு பூரி பொங்கல் வடைலாம் கொடுக்கறது ரொம்ப பெரிய விஷயமா. உன்னால முடிஞ்சதை பண்றல, இதுவே உன்னோட மனசை சொல்லுது. உன்னோட மனசு ரொம்ப தங்கமான மனசுமா. எனக்கும் சாப்பாடு கொடு சாப்பிட்றதுக்கு. பணக்காசு இல்லாதவங்க உன் கடையில வந்து நல்லா நிம்மதியா உட்காந்து சாப்பிடலாம். அவங்க எல்லாரும் நல்லா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நீ 20 ரூபா, தம்பி 20 ரூபா சாப்பிட்ருக்கீங்கம்மா, மொத்தமே 40 ரூபா ஆச்சு.
அக்கா, உங்களோட சாப்பாடு உண்மையிலே ரொம்ப அருமையாக இருந்ததுக்கா. இதை 20 ரூபான்னு சொன்னால் இங்கே யாருமே நம்ப மாட்டாங்க. அவ்வளவு ருசியாக இருந்தது. நான் இனிமேல் தினமும் காலையில் இங்கே தான் சாப்பிட வருவேன். எனக்கு சாப்பாடை ரெடியாக எடுத்து வச்சிருங்க.
எல்லாரும் அந்த சாப்பாடுக்கான பில்லை கொடுத்துட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புனாங்க.
அட பரவாயில்லையே, நீயும் டிஃபன் சென்டர்லாம் வச்சிருக்க. எவ்வளவுமா சாப்பாடு?
பாட்டி, பொங்கல் பூரி வடை மூணுமே சேர்த்து 20 ரூபாய்க்கு தான் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணுங்கிறத தாராளமாக வாங்கி சாப்பிடுங்க.
அட பரவாயில்லையே, வெறும் 20 ரூபாய்க்கு இவ்வளவு தரியா? ரொம்ப நல்லதுமா. அப்ப எனக்கு ஒரு தட்டு கூட சாப்பிட்றதுக்கு.
அந்த பாட்டியும் அந்த டிஃபன் சென்டரில் உட்காந்து டிஃபன் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
பரவாயில்லம்மா, உன்னோட டிஃபன் உண்மையிலே ரொம்ப அருமையா இருந்தது. நான் கூட 20 ரூபாய்க்கு ஏதோ ஏனோ தானோன்னு செஞ்சு போடுவேன்னு நினச்சேன். ஆனா ருசி தரமா இருக்குது. சரி சரி புடி 20 ரூபாவை, நான் கிளம்புறேன்.
அந்த பாட்டியும் அந்த டிஃபன் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புனாங்க.
இந்தாடி சரோஜா, உனக்கு விஷயம் தெரியாதா? நம்ம கிராமத்துக்குள்ள அங்க மீனான்னு ஒருத்தி இருப்பா பாத்தியா? உன் கடையில கூட அடிக்கடி வந்து சாப்பிடுவாளே. அவ டிஃபன் சென்டர் வச்சிருக்கா தெரியுமா? காலையில கூட அவ டிஃபன் சென்டர்ல தான் நான் போய் உக்காந்து சாப்பிட்டு வந்தேன். பூரி பொங்கல் வடைன்னு பிச்சு தள்ளிட்டா. இதெல்லாம் எவ்வளவு தெரியுமா? வெறும் 20 ரூபாய்க்கு கொடுக்குறாடி. போக போக அவ கடை தான் போகும், உன் கடை மட்டம் தட்டிரும் போல. எனக்கா சொல்றீங்க நீங்க? என் கடை மட்டம் தட்டிருமா? அப்படி நான் தட்ட விட்டுருவேனா? இப்பவே அவ கடையை போய் எடுக்க வைக்கிறேன் பாருங்க. அதை இதையும் பேசி ஆளுகளை பாரு. இந்த கிராமத்துக்குள்ளேயே நான் தான் கடை போட்டிருக்கேன், இவ எப்படி போட்டா? சீக்கிரமே அந்த கடையை எடுக்க வைடி, இல்லைன்னா உன் கடைக்கு ஒலை வச்சு விட்டுருவா பாத்துக்க.
அவங்க சொன்னதுமே அந்த அக்கா வேக வேகமா அந்த கடைக்கு போனாங்க.
ஏண்டி, என்ன தைரியம் தான் இங்கே நீ டிஃபன் சென்டர் போடுவ? இந்த கிராமத்திலே நான் மட்டும் தான் கடை போட்டிருக்கேன், நீ எல்லாம் போடக்கூடாது. ஒழுங்கா அந்த டிஃபன் சென்டரை எடுத்துடு, இல்லைன்னா அடிச்சு நொறுக்கி போடுவேன் பாத்துக்க. ஆளுகளை பாரு, மொதல் டிஃபன் சென்டரை எடுடி. 20 ரூபாய்க்கு கொடுக்குறியாம்ல இதுல? உன் கடை வந்துச்சுன்னா என் கடை சரியா ஓடாது. ஒழுங்கா உன்னோட டிஃபன் சென்டரை எடுத்துட்டு இன்னைக்கே ஓடி போயிரு. நாளைக்கு இந்த கடையை இந்த இடத்துல பார்த்தேன், அப்புறம் நீ இருக்க மாட்ட, கடை இருக்காது.
நான் என்னோட சொந்த பணத்துல கடை வச்சிருக்கேன், உங்களுக்கு என்னங்க? உங்க வேலையை பார்த்துட்டு போங்க.
என்னோட வேலையே இதுதாண்டி. இந்த கிராமத்துக்குள்ள யாரையும் கடை போட விட மாட்டேன். என் கடை இருக்கிற வரைக்கும் யார் கடையும் ஓடாது. ஒழுங்கா கடை எடுத்துட்டு போற.
அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்கா அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிட்டாங்க. அட கடவுளே, சொந்தமா காசு சம்பாரிச்சு கடை வச்சா இந்த பொம்பளை இப்படி வந்து மிரட்டிட்டு போகுது. ஏதோ இது சொந்தமா கடை வச்சிருக்க மாதிரியும் அதை நான் வாடகைக்கு எடுத்து நடத்துற மாதிரியும்ல இதெல்லாம் சீன் போட்டுட்டு போகுது. அந்த அக்காவும் அன்னைக்கு டிஃபன் கடையை எடுத்து வச்சுட்டு கிளம்பி போனாங்க.
அன்னைக்கு நடந்த விஷயத்த அவங்களோட கணவர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. என்னங்க அந்த பொம்பளை பாருங்க எப்படி வந்து மிரட்டிட்டு போகுதுன்னு, ஒழுங்கா கடை எடுக்கிற இல்லைன்னா நாளைக்கு நீ இருக்க மாட்டோம் உன் கடை இருக்க மாட்டாது அப்படின்னு சொல்லிட்டு போதுங்க. ஏதோ இது சொந்த கடை மாதிரி.
விடுமா, அந்த பொம்பளோட புத்தி உனக்கு என்னன்னு தெரியாதா? விடு விடு, இதெல்லாம் சகஜம்.
அந்த மாதிரி சொல்லி அவளோட கணவன் அவளை சமாதானப்படுத்தினாரு. ஐ டிஃபன் சென்டர் அக்கா, எனக்கு ரொம்ப பசிக்குது, ஆனால் என் கையில் காசு இல்லை, எனக்கு டிஃபன் தரீங்களா சாப்பிட்றதுக்கு? பரவாயில்ல கண்ணா, போய் உக்காரு, உனக்கு ரொம்ப பசிக்குதுன்னு சொல்கிறேல, நான் காசெல்லாம் கேட்க மாட்டேன், நல்லா உட்காந்து சாப்பிடு போ. அவனும் அந்த டிஃபனை வாங்கி நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். ருசியாக இருந்தது அவனுக்கு.
அட, அவ அவ்வளவு திட்டியும் பயப்படாம கடை போட்டிருக்கிறாளே, இந்த விஷயத்த சும்மாவே விடக்கூடாது. உடனே நம்ம போய் அந்த சரோஜாட்ட சொல்லணும்.
வேகமாக போனாங்க.
இந்தாடி சரோஜா, உன் பேச்சுக்காக கொஞ்சம் கூட மதிப்பு கொடுக்கல. இன்னைக்கு எப்பவும் போல டிஃபன் கடையை போட்டிருக்காடி. நீ நேற்று பிடிச்சி வாங்கி விட்ட வாங்கல, அவ இன்னைக்கு எடுத்து வச்சுட்டு போயிருப்பான் பார்த்தா தைரியமா போட்டிருக்கிறா. நேத்தே பயங்கரமா திட்டி விட்டு வந்தேன், இன்னைக்கு திண்ணக்கமா கடை போட்டிருக்கிறாளா? இரு இரு வச்சுக்கிறேன் அவளை. விடாதடி, அவளை எப்படியாச்சும் கடையை எடுக்க வையே, போ மொத சீக்கிரம்.
அந்த அக்காவும் வேகமாக அந்த இடத்துக்கு சண்டை போடணும்னு போனாங்க. போனதுமே அதிர்ச்சியா இருந்துச்சு. அவங்க மகன் அங்கே உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். அம்மா, நீங்க எங்கம்மா இங்கே வந்திருக்கிறீங்க? எப்படி இவ்வளோ தூரம் வந்தீங்க?
அதெல்லாம் இருக்கட்டும் கண்ணா, நீ என்ன இங்கே உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற? உனக்கு பசிச்சுச்சுன்னா நேரா அம்மா கிட்ட வர வேண்டியதானே, அம்மா சாப்பாடு கொடுத்துருப்பேன்ல.
அம்மா, இந்த வழியா வந்துட்டு இருந்தேன், ரொம்ப பசிச்சுச்சா, இந்த அக்கா கடையில் உட்காந்து சாப்பிட்டேன். இந்த அக்கா காசே வேணாம் நீ சாப்பிடுன்னு சொல்லிட்டாங்க. என் கையில் காசும் இல்லை தெரியுமா. இந்த அக்கா சொன்னதையுமே சரின்னு சொல்லி என்னை சாப்பிட வச்சுட்டாங்கம்மா. அப்படி சொன்னதுமே அவளுக்கு இருந்த கோபம் எல்லாம் தன்னால பறந்து போச்சு.
அப்படியா கண்ணா, உனக்கு பசின்னு வந்தப்ப அவங்க சாப்பாடு போட்டாங்களா? மன்னிச்சிருமா, நான் உன்னை தப்பா நினைச்சிட்டேன். அதுவும் நமக்கு வரப்பதானே அது தெரியுது. நம்ம பையன் பசியில வாடுறப்ப இன்னொருத்தவங்க சாப்பாடு போட்டிருக்கிறாங்கன்னா அது பெரிய விஷயம் தானே. நான் வேற ஒருத்தவங்க பையன் வரப்ப அவனுக்கு சாப்பாடு கூட கொடுக்காம அனுப்பிச்சு விட்டுட்டேன். எனக்கு பணம் தான் முக்கியங்கிறதுல நான் அப்படி பண்ணிட்டேன். என்னை மன்னிச்சிருமா, உன்னோட நல்ல மனசு யாருக்குமே வராது.
பரவாயில்லைங்க்கா, குழந்தைங்க சாப்பாடுன்னு கேட்டு வரப்ப மட்டும் இல்லைன்னு சொல்லிடாதீங்க. அவங்க மனசு ரொம்ப பாடாப்படும். நம்மளால பசியை தாங்க முடியுதா? அதுலேருந்து அந்த அக்கா யார் சாப்பாடு வேணும்னு வந்தாலுமே அவங்களுக்கு தந்துடுவாங்க.